ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். பண வரவை அதிகரித்து கொடுக்கக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை புதன்கிழமையில பெருமாளை நினைத்து செய்யக்கூடிய மிக மிக எளிமையான வழிபாட்டை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வசதி வாய்ப்பு இருக்கிறவங்களை பார்க்கும்போது வசதி வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு நாமும் இது போல் வசதியாக வாழ முடியலையே அப்படிங்கிற எண்ணம் நிச்சயமாக வரும். இந்த எண்ணங்கிறது ரொம்ப ரொம்ப தவறு அப்படின்னு சொல்ல முடியாது. இவங்களை பொறாம குணம் பொறாமையோடு பார்க்குறாங்கன்னு சொல்ல முடியாது. நமக்கும் வசதியாக வாழணும்னு ஆசை இருந்தால் நாம் வசதி படைத்தவர்களாக மாறணும்னா சில முயற்சிகளை கட்டாயம் எடுக்கணும். ஒன்று, கடினமாக நம்ம உழைக்கணும். என்னெல்லாம் செஞ்சால் நிறைய பணம் நம்ம வீடு தேடி வரும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். பணம் சம்பாதிக்க என்னென்ன வழிகள்லாம் இருக்குது அதெல்லாம் நேர் வழியில் நம்ம முயற்சி செய்யணும். எப்பொழுதுமே தோல்வியை பார்த்து நம்ம பயப்படக்கூடாது. நிச்சயமாக மகாலட்சுமி நம்மளை தேடி வருவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு இருக்கணும். அது மட்டும் இல்லை, நம்மளும் பணக்காரனாக ஆவோம், அதிர்ஷ்டம் நமக்கு வரும், நம்ம பர்ஸ்லேயும் நிறைய பணம் இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கணும். இந்த எண்ணங்களையெல்லாம் நம்ம மனசில் நம்ம ஏற்படுத்திக்கணும். அதுக்கப்புறம் இப்போ செய்யக்கூடிய எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தையும் நீங்கள் செய்துக்கிட்டு வாங்க. கட்டாயம் மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகம் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். பண வரவை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு மூன்று பொருட்கள் என்னென்ன அப்படின்னாக்கா துளசி இலை, ஏலக்காய், சோம்பு. இது மூணுமே எளிமையாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருட்கள் தான். இந்த மூணுமே பண ஈர்ப்பை நமக்கு அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய பொருள். மூன்று பொருட்களுமே மகாலட்சுமி தாயாரோட அம்சம் கொண்டது. இந்த பரிகாரத்தை நம்ம எந்த கிழமையில வேணாலும் செய்யலாம். ஆனால் புதன்கிழமை அன்று பெருமாளை நினைத்து இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நமக்கு இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கும். ஒரு பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. அந்த துணியில் இரண்டு துளசி இலை, இரண்டு ஏலக்காய், அரை ஸ்பூன் சோப்பு இதை வந்து முடிச்சா கட்டி பெருமாளோட பாதங்களில் வச்சிடுங்க. இப்போ கட்டாயம் நம்ம வீட்டில் பெருமாள் தாயாரோட படம் நம்ம வச்சுருப்போம். அவங்க பாதத்தில் அப்படியே வச்சிடணும். தேவைக்கு ஏற்ப நமக்கு வருமானம் நமக்கு கிடைக்கணும். பண கஷ்டம் வரக்கூடாது, தொழிலில் வெற்றி பெறணும், வேலையில் ப்ரமோஷன் வேணும். நம்முடைய தேவைக்கேற்ப நம்மளுடைய பிரார்த்தனையை நம்ம வைக்கணும். பர்ஸில் எப்பொழுதுமே பணம் நிரம்பி வழியணும் அப்படிங்கிற பிரார்த்தனையை நீங்கள் வைங்க. இந்த முடிச்ச புதன்கிழமை உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வைக்கலாம், இல்லைன்னா பர்ஸில் நீங்கள் வைக்கலாம். அடுத்த புதன்கிழமை வரைக்கும் இந்த முடிச்சு அப்படியே இருக்கட்டும். புதன்கிழமை அன்று, அடுத்த புதன்கிழமை அன்று இதில் உள்ள பொருட்களை கால்படாத இடத்துல போட்டுட்டு திரும்பவும் நீங்கள் பூஜை அறையில் வேண்டுதல் வைத்து இந்த மூன்று பொருட்களையும் நீங்கள் பணம் வைக்கும் இடத்துல இல்லை பர்ஸில் நீங்கள் வச்சுக்கலாம். நிச்சயமாக உங்களுக்கு பண கஷ்டமே வராது. பணம் வந்து வசியமாக்கக்கூடிய பொருட்கள் தான் இது. மேலும் மேலும் நம்ம வாழ்க்கையில் நம்ம மிகப்பெரிய செல்வந்தராக மாறுறதுக்கு இந்த எளிய பரிகாரம் நிச்சயம் நமக்கு கை கொடுக்கும். இன்னும் சொல்லப்போனால் நம்ம ஆயுசுக்கும் வறுமையே வராது அப்படின்னே சொல்லலாம்.
நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா இந்த margazhi மாதத்தில் புதன்கிழமை பெருமாளை நினைத்து இந்த பரிகாரத்தை செய்யும்பொழுது நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இந்த பர்ஸில் இப்போ பணப்பெட்டியில் வச்சாலும் சரி, பர்ஸில் இந்த முடிச்சை வச்சாலும் சரிங்க, அதில் வந்து பத்து ரூபாயாவது இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும், தொடச்சி எடுக்கக்கூடாது. இப்போ பர்ஸில் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா கடைசி ஒரு ரூபாய் இருக்கிற வரைக்கும் எடுத்து செலவு பண்ணக்கூடாது. பர்ஸ்லேயோ அல்லது பணப்பெட்டிலையோ அந்த ஒரு ரூபாயாவது எப்பொழுதும் நம்ம வைக்கக்கூடிய இந்த முடிச்சோடு சேர்த்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பணம் தான் வந்து பணத்தை ஈர்த்து கொடுக்கும். அதனால் இதை வந்து நம்ம மனசில் வச்சுக்கணும். இதை நீங்கள் எப்பொழுதுமே நீங்கள் வந்து இப்போ margazhi மாதம் இன்றைக்கி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலும் ரொம்ப நல்லது தான். இதை ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, தினமும் செய்யலாம். ஆனால் புதன்கிழமையில செய்கிறது நமக்கு பல மடங்கு இரட்டிப்பு பலங்க கொடுக்கும். அதனால் நீங்கள் புதன்கிழமையில இதை செய்துக்கிட்டு வாங்க. எந்த ஒரு வழிபாடும் பரிகாரமும் நீங்கள் செய்யும் பொழுது கட்டாயம் உங்கள் குலதெய்வத்தை நினைத்து இஷ்ட தெய்வத்தையும் நினச்சிக்கிட்டு நீங்கள் செய்துக்கிட்டு வாங்க. உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் இந்த ஒரு எளிமையான பரிகாரம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களோட வருமானத்தை உங்கள் உழைப்போடு சேர்த்து இதை நீங்கள் செய்யுங்க. உங்கள் வருமானம் வீண் விரயமாகாமல் உங்கள் கைக்கு வரும். கட்டாயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.